வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருளை கொள்வனவு செய்வதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பு. பெட்ரோல் நிலையங்களில் எரிபொருள் இருப்பு தீர்ந்துவிட்டதாக மக்கள் விசனம். திங்கட்கிழமை அளவில் எரிபொருள் இருக்காது, வெளியான அதிர்ச்சி தகவல். எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத் தாருங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட முன் முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுங்கள், கெமுனு விஜயரட்ன அவசர கோரிக்கை. எரிபொருள் விவகாரம் சபையில் அமளி துமளி.
Order please, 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 order please. හරි. Order please, order please, order please, order please, order please.
சாரதி பற்றாக்குறையால் நாளொன்றுக்கு ஐம்பது ரயில்கள் ரத்து. தேசபந்து தென்னகோன் தலைமறைவு, பயணத்தடை விதிப்பு. காணாமல் போனவர்கள் வட்டவாகல் விகாரையின் கீழ் புதைக்கப்பட்டுள்ளார்கள், தமிழ் எம்பி விசனம். பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சஞ்சீவ படுகொலை, இதுவரையில் பனிரண்டு பேர் கைது. இந்திய பிரதமர் மோடி மற்றும் ரணில் விக்ரமசிங்க இடையே சந்திப்பு. இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. நாடு முழுவதும் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஊடக சந்திப்பில் உரையாற்றிய சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க, புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்படாததால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார். கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலைநிறுத்த நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வீத கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழியில்லை என்று கூறினார். தன்னிச்சையான முடிவுகளை எடுத்ததற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளரை குற்றம் சாட்டிய சந்தநாயக்க பிரச்சினையை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தினார்.
நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் உள்ள பெட்ரோல் நிலையங்களில் எரிபொருள் இருப்பு தீர்ந்துவிட்டதாகவும் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. நேற்று முன்தினம் பிற்பகல் முதல் எழுந்துள்ள அதிக தேவையே இதற்கு காரணமாக கூறப்படுகின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்திய புதிய கட்டண சூத்திரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எரிபொருள் விநியோகஸ்தர்கள் நள்ளிரவு முதல் எரிபொருள் விநியோகத்திலிருந்து விலகிக் கொண்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலை காரணமாக நேற்று பிற்பகல் முதல் வாகனங்களுக்கு எரிபொருளை பெற நீண்ட வரிசைகள் உருவாகியுள்ளன. இதேவேளை பெரும்பாலான மக்கள் அதிகபட்ச அளவு எரிபொருளை பெற்று வருகின்றனர். இந்த சூழ்நிலையின் விளைவாக ஏற்பட்ட அதிக தேவை காரணமாக பல பெட்ரோல் நிலையங்களில் எரிபொருள் தீர்ந்து போயுள்ளது. இருப்பினும் பிற நிறுவனங்களின் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழக்கம் போல் எரிபொருளை விநியோகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிலவரத்தை பார்த்தால் வடமராட்சி பகுதியில் மந்திகை, பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை, நெல்லியடி பகுதிகளில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் வரிசை அலைமோதிய வண்ணம் உள்ளது. யாழ் நகர் பகுதி, தாவடி, மருதனார்மடம், உடுவில் போன்ற பகுதிகளிலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சாரதிகள் புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக வெளியான செய்திகளை அடுத்தே எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கொள்வனவிற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிபொருளை கொள்வனவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினாலேயே எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பாதுகாப்பிற்காக போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சம்மாந்துறை பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட வரிசை காணப்பட்டமையும் அவதானிக்க முடிந்தது. சம்மாந்துறை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பெட்ரோல் இல்லை என்ற அறிவித்தலும் போடப்பட்டிருந்தது. சம்மாந்துறை பகுதியில் தற்போது எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக வாகன சாரதிகள், தொழிலாளர்கள் மற்றும் சாதாரண பயணிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிளிநொச்சி மாவட்டத்திலும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன.
எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டால் பொது போக்குவரத்தை சீராக பராமரிக்க இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலிருந்து போதுமான டீசல் விநியோகத்தை உறுதி செய்ய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் போக்குவரத்து அமைப்பு சீர்குலைந்துவிடக் கூடாது, ஏனெனில் இது பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கின்றது. கோவிட் நைன்டீன் தொற்றுநோய் காலத்தில் கடந்த அரசாங்கம் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலிருந்து பேருந்துகளுக்கு டீசலை பெறுவதற்கான ஒரு முறையை அறிமுகப்படுத்தியது. ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் எரிபொருளை விநியோகிக்க கியூ ஆர் குறியீடு முறையையும் செயல்படுத்தப்பட்டது. நிலைமை இன்னும் மோசமாக இல்லை என்றாலும் அது மோசமடைவதை தடுக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். கடந்த எழுபத்தாறு வருடங்கள் குறித்து குறை கூறுவதை விடுத்து இனியும் பொய் சொல்வதை விடுத்து எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத் தாருங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அரசாங்கத்தோடு ஏற்பட்ட நெருக்கடியால் நாட்டு மக்கள் மிகுந்த நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளார்கள். எரிபொருள் விநியோகஸ்தர்களுடான ஒப்பந்தத்தை எந்தவிதமான கலந்துரையாடலுமின்றி தற்போதைய அரசாங்கம் திடீரென்று நிராகரித்துள்ளமையால் தற்போது பெரும் எரிபொருள் வரிசை உருவெடுத்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கையாலாகத்தனத்தாலும் நாட்டை ஆள முடியா நிர்வாக திறனின்மையாலும் ஏற்பட்ட நெருக்கடியே இதுவாகும். பெருமளவிலான ஊழியர்கள் வேலையிழந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டிற்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த நெருக்கடிக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும். இதனால் அழுத்தத்திற்கு உள்ளாவது ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அமைச்சர்களோ அல்ல, சாதாரண மக்களே இதற்கு முகம் கொடுக்கின்றனர். எனவே எரிபொருள் விநியோகஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக தீர்வுகளை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த எரிபொருள் பிரச்சினையிலிருந்து அரசாங்கமோ ஜனாதிபதியோ தப்ப முடியாது. தப்பிக்கும் அரசியலையும் நழுவும் அரசியலையும் தவிர்க்குமாறும் பொய் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஏற்பட்டுள்ள எரிபொருள் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும். எழுபத்தாறு வருடங்கள் குறித்து குறை கூறாமல் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குங்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக ரயில் சாரதிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்ப தவறியதே ரயில் சேவைகள் குறைக்கப்படுவதற்கும் ரத்து செய்யப்படுவதற்கும் முதன்மையான காரணம் என்று ரயில்வே சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலைமை தொடர்ந்தால் ரயில் சேவைகளின் செயல்பாட்டில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று ரயில்வே சாரதிகள் சங்கத்தின் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்தார். முன்னர் ஒரு நாளைக்கு சுமார் முன்னூற்று தொன்னூறு ரயில் பயணங்கள் இருந்தன. எனினும் நேற்று அது முன்னூற்று நாற்பது பயணங்களாக குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். தேவைப்படும் நானூற்று ஐம்பத்தெட்டு ரயில் சாரதிகளில் தற்போது இருநூற்றி இருபது பேர் மட்டுமே இருப்பதாகவும் அதன்படி இருநூற்று முப்பத்தெட்டு சாரதிகள் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆண்டுதோறும் சாரதிகள் ரயில்வே சேவையில் இணைக்கப்பட வேண்டும் என்றாலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் கடைசியாக புதிய ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நடந்ததாகவும் அவர் கூறினார். இதற்கு தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் எதிர்காலத்தில் மேம்பட்ட ரயில் சேவையை எதிர்பார்க்க முடியாது என்றும் ரயில்வே சாரதிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.
முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வெளிநாடு செல்வதை தடுத்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பயணத்தடை விதித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் தேசபந்து தென்னக்கோனின் ஹோகந்தர மற்றும் ஹிரியுள்ள வீடுகளை சோதனை செய்த போதிலும் அவர் அந்த வீடுகளில் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. திட்டமிட்ட குற்றக்கும்பல் தலைவர் என்று கூறப்படுகின்ற கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தொரு வயதுடையவர்கள் என்று தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொலையை திட்டமிட சிம் கார்டுகளை வழங்கியது தெரியவந்துள்ளது. இந்த கொலை தொடர்பாக இந்த இருவருடன் பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. பாதாள உலகத்துடன் தொடர்புடைய காவல்துறை உட்பட பாதுகாப்பு படையினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அப்படிப்பட்ட நபர்கள் யாரேனும் அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு எதிராக நிறுவன சட்டங்கள் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். பாதாள உலகத்துடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்தவர்கள் குறித்து விசேட புலனாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை உட்பட பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த சிலரின் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. சமீபத்தில் பாதுகாப்பு படைகளில் சேர்க்கப்பட்ட சிலரின் குடும்ப உறுப்பினர்கள் பாதாள உலகத்துடன் தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. எனவே இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை எரிபொருள் பற்றாக்குறையை உருவாக்க ஒரு தீய நடவடிக்கை இருப்பதாக ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து எரிபொருள் விநியோக பிரச்சினை தொடர்பாக பாராளுமன்றத்தில் நேற்று அமளி ஏற்பட்டது. இந்த குற்றச்சாட்டை பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த மற்றும் சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க இருவரும் முன்வைத்தனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதன் பங்குகளை பெறும் நேரத்தில் நிலவுகின்ற விலையில் மூன்று சதவீத விலை உயர்வை கணக்கிட முடியும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். பிரச்சினை என்னவென்றால் விநியோகஸ்தர்கள் நிகர விலைக்கு விலை உயர்வை விரும்புகின்றார்கள். நீதிமன்ற தீர்ப்பின்படி இதை அனுமதிக்க முடியாது என்று அமைச்சர் ரட்நாயக்க கூறினார். சமூக ஊடகங்கள் மூலம் ஒரு பீதி நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் ஜெயந்த கூறினார். எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம் என்றும் அவர் கூறினார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கயந்த கருணாதிலக, டி வி சாணக்க மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகர ஆகியோர் பற்றாக்குறையை தவிர்க்க அரசாங்கம் நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். அரசாங்கம் நிலைமையை தீர்க்க தவறினால் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு பற்றாக்குறை ஏற்படும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்க கூறியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதனால் சற்று அமளியான சூழ்நிலை ஏற்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
මන්ත්‍රීවරු ප්‍රශ්න ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඒකටයි උත්තර දෙන්න දෙන්න දෙන්නේ.
විපක්ෂයේ විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා
ඔබතුමාලා බයයිද උත්තරේට? ඔබතුමාලා උත්තරේට බයයිද?
දෙන්න. චමින්දට දෙන්න. චමින්දට.
ගරු චමින්ද විජේසිංහ විජේසිරි මන්ත්‍රීතුමා.
චමින්ද විජේසිංහ දෙන්න අවස්ථාව.
යටතේ අපිට ඔබතුමාලා ඉස්සෙල්ලාම ආචාර කරලා කතා කරන්න අවස්ථාව ඉල්ලන්න පුළුවන්. ඒක තමයි අපිට තියෙන අයිතිය.
ග- ගරු අමාත්‍යතුමා කතා කරාට පස්සේ දෙමු.
ගන්න එපා, හරිද? අපේ විනයගරුකකම, අපේ ඩීසන්සි එක පිස්සන්ට පිස්සු කෙලින්න අවස්ථාවක් කරලා දෙන්න එපා ගරු කතානායකතුමනි. ඒ නිසා අපිට අවස්ථාව දෙන්න. හරි. ඒ නිසා අපිට අවස්ථාව දෙන්න. ඉතින් ඔබතුමා අද මෙතන අද මෙතන පක්ෂ තුන් දෙනෙක් කතා කළා. ගරු කතානායකතුමනි, සංවිධායක කතා කරා. එක්සත් ජාතික පක්ෂ නායකයා කතා කරා මෙතන ඉන්න. දයාසිරි මන්ත්‍රීතුමා කතා කරා. එතකොට තව තව කාටද ඔබතුමා එහෙනම් එහෙනම් අපි ඔබතුමා
கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டு தற்போது முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையின் கீழ் பகுதியில் புதைக்கப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. யுத்தம் மௌனிக்கப்பட்ட போது தமது உறவுகளை கணவரை மனைவியும் மகன் மகளை பெற்றோரும் வட்டுவாகலில் சப்தகன்னிமார் ஆலய முன்றலில் ஒப்படைத்தார்கள் இராணுவத்திடம். தடுப்பு முகாம்கள், கடல் என பல இடங்களிலும் சரணடைந்தார்கள். வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்டவர்களை கொக்குத்தொடுவாய் நோக்கியும் கேப்பாப்பிலவு நோக்கியும் வட்டுவாகல் கடற்கரை நோக்கிய பாதையிலும் பஸ்களில் கொண்டு செல்லப்பட்டார்கள். இலங்கை படையினரிடம்தான் ஒப்படைத்தோம், இன்னும் காணவில்லையே, அவர்கள் எங்கே என்று புலம்புகின்றார்கள், தேடுகின்றார்கள் காணாமலாக்கப்பட்டவரின் உறவுகள். கௌரவ நீதியமைச்சர் அவர்களே, நியாயப்படி நடந்து கொள்ளுங்கள். வட்டுவாகல் கடற்கரை பாதை நோக்கி பஸ்ஸில் ஏற்றி கொண்டு சென்றவர்களை விட்டுவிட்டு பஸ் மட்டும் திரும்பி வந்ததாகவும் மக்கள் சொல்லுகின்றார்கள். வட்டுவாகல் தனி தமிழ் சைவ கிராமம். இப்போது பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஒரு பெரிய விகாரை. இப்பகுதியில் கொண்டு செல்லப்பட்ட சரணடைந்தவர்களை கொன்று புதைத்துவிட்டு பெரிய விகாரியை அதற்கு மேல் அமைத்து விட்டதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். உங்களின் மடியில் கனமில்லை என்றால் இதனை நிரூபியுங்கள். விகாரியை அகற்றி ஆழமாக தோண்டுங்கள், அல்லது புதிய தொழில்நுட்ப முறையில் ஆழத்தில் இருப்பவற்றை அறியக்கூடியதான நவீன கருவி கருவிகளை பயன்படுத்தி உண்மையை வெளிப்படுத்துங்கள். கொக்குத்தொடுவாய் மனி மனித புதைகுழிக்கும் நீதியை தாருங்கள். கௌரவ நீதியமைச்சர் அவர்களே, தயவு செய்து இந்த விடயத்தில் கவனமிடுங்கள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு புதுடில்லியில் உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்த மாநாட்டின் போது இடம்பெற்றது. புதுடில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் சர்வதேச ராஜதந்திரிகளின் பங்கேற்புடன் மாநாடு இடம்பெற்றிருந்தது. இதன்போது தெற்காசியா குறித்த சொற்பொழிவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றியிருந்தமை சிறப்பம்சமாகும். மேலும் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்கள் குழுவுடன் அவர் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க இன்று நாட்டுக்கு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து பெய்து வருகின்ற மழையை கருத்தில் கொண்டு இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் கந்தகெட்டிய, பசறை, காலியல, பதுளை, கப்புத்தளை, மீகஹவுல, உவா பரணகம மற்றும் சுரணாதொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை அமல் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.